ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்க மில்டன் ராஜ். நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு புது வித்தியாசமான ஒரு நியூஸோட உங்களை நான் இன்னைக்கு சந்திக்க போறேன். 2025க்கு அப்புறம் உலகம் அழியுமா அழியாதாங்கிற கேள்வி நமக்குள்ள இன்னமும் நம்ம மைண்ட்ல இப்பவும் ஓடிட்டு தான் இருக்குது. எனக்கும் மைண்ட்ல அதே தான் ஓடிட்டு இருக்குது, உங்க மைண்ட்லயும் அதே தான் ஓடிட்டு இருக்கும்னு நான் கெஸ் பண்றேன். ஸோ 2025க்கு அப்புறம் உலகம் அழியுமா அழியாதா, இல்லைன்னா இது ஒரு கட்டுக்கதையா? இவங்க சொல்றது எல்லாம் நம்ம மக்கள் எல்லாம் சொல்றது ஒரு கட்டுக்கதையா, இல்லைன்னா ஒரு புதிரா? ஸோ 2025க்கு அப்புறம் உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்றது என்னமோ ஒரு வகையில உண்மைதான். ஏன் சொல்றேன்னா, எங்க பார்த்தாலும் உலகத்துல கொலை, கொள்ளை, பஞ்சம், பட்டினின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, நம்மளை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர்களே 10 லட்சம் 20 லட்சம்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கொள்ளை அடிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டுமே இல்லாம முன்னாடி எல்லாம் தண்ணிக்கு கூட பஞ்சம் இருக்காது, மழை பெய்யும், தண்ணிக்கு கூட பஞ்சம் இருக்காது. ஆனா இப்போ ஒரு தண்ணி வாங்கணும்னா கூட, தண்ணியை குடிக்கணும்னா கூட விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை. 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு தண்ணிக்கு கூட நம்ம பேரம் பேசிட்டு இருக்கோம். இங்க தண்ணியை கொடுத்து விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் நம்ம. முன்னாடி இந்த நம்ம வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி can use பண்ணுவாங்க. அந்த தண்ணி can use பண்றது எவ்வளவு பெரிய ஆபத்து விளைவிக்கும் கூட இன்னமும் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஏன்னா அந்த தண்ணி can use பண்றதுனால, தொடர்ந்து அந்த தண்ணி கேனை குடிச்சிட்டு வர்றதுனால, தண்ணி கேன் வச்சு அந்த வாட்டரை குடிச்சிட்டு வர்றதுனால நிறைய டிசீஸ் பரவுது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்குது. அதாவது சிறுநீரகத்துல எல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்குது. அது இன்னமும் கூட நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. எனக்கு சொல்லவே ரொம்பவே கஷ்டமா இருக்குது. எனக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, ரொம்பவே கஷ்டமா இருக்குது. எங்க பார்த்தாலும் பஞ்சம் வறட்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. 2025க்கு அப்புறம் உலகம் அழியுமா அழியாதா அப்படின்னு நிறைய யூடியூப் சேனல்லையும் சரி, நிறைய அறிவியலாளர்களும் சரி, நிறைய பேர் இதை பத்தி கருத்து சொல்லியிருப்பாங்க. நிறைய யூடியூப் சேனல்லாம் நிறைய பேசியிருப்பாங்க. ஸோ நான் எதை தான் நம்புறது, எதை தான் எடுத்துக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் நிறைய இருக்கும். கிறிஸ்டின்ஸ் ஹோலி பைபிள்லையும் சரி, கலியுகத்திலையும் சரி, குரான்லையும் சரி, இந்த நூல்களில் எல்லாம் சொல்லியிருக்கிறது என்னமோ, 2025க்கு அப்புறம் உலகம் அழியுமா அழியாதான்னு சொல்லியிருக்கிறது என்னமோ ஒரே கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நாம தான் பிரிச்சு வச்சு பார்க்கிறோம், அது எல்லாத்தையுமே நம்ம பிரிச்சு வச்சு பார்க்கிறோம். ஸோ 2025க்கு அப்புறம் உலகம் அழியுமா அழியாதா அப்படிங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு டீட்டெயிலா இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பாகவத புராணத்திலையும் சரி, கிறிஸ்டின்ஸ் ஹோலி பைபிள்லையும் சரி, சொல்லியிருக்கிறது என்னமோ ஒன்னே ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க.
நதிகள், பெரிய பெரிய நதிகள் எல்லாம், கங்கை, யமுனை போன்ற பெரிய பெரிய நதிகள் எல்லாம் வற்றி போகும். தண்ணி கூட கிடைக்க முடியாத நிலைமை, தண்ணீர் பஞ்சம், பெருசா தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அதுக்கப்புறம் எண்ணிக்கடங்க முடியாத நோய்கள், நம்மளால நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு நோய்கள் வரும். எல்லா இடத்துலயும் நோய்களா பரவும், சொல்ல முடியாது. நம்மளால கனவுல கூட நம்மளால நினைச்சிருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு நோய்கள் எல்லாம் மனுஷனை வந்து தாக்கும். ஏன் நம்ம இந்த கொரோனா கூட நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சாப்பாடு கூட கிடைக்காம போகும், நம்ம சாப்பாடு கூட கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அரிசி கூட கிடைக்காது அந்த டைம்லலாம். நான் அந்த டைம்லலாம் ஒருவேளை அரிசி கூட கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். வணிகர்களெல்லாம் ஆட்டி படைப்பாங்க, அதிகாரிகளெல்லாம் ஆட்டி வச்சிருப்பாங்க நம்மளெல்லாம், அதிகாரிகளெல்லாம் நம்மளெல்லாம் சித்திரவதை பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த டைம்ல நடக்கும். கொரோனாவை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கூட எடுத்துக்கலாம். இந்த டைம்ல தான் வெட்டுக்கிளிகள் எல்லாம் வந்து போகும். உணவு கூட நம்மளால கஷ்டப்பட முடியாது, அப்ப சார்ஜர் கூட கிடைக்காது. ஏன் நம்ம அந்த கொரோனா டைம்ல எங்கேயுமே வெளியில எங்கேயுமே போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்தோமே, எங்கேயுமே போகாம சாப்பாடு கூட வாங்க முடியாம வீட்டுக்குள்ளேயே கிடந்தோமே. இந்த மாதிரி எல்லாம் அந்த இதை விட கொடுமையா நடக்கும் கூட நம்ம சொல்ல முடியும். கொரோனாவை கூட நம்ம கணிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தே, அப்போ இந்த எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷம் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி பாருங்க. இந்த டைம்ல வந்து கிறிஸ்டின்ஸ் வந்து ஜீசஸ் வருவாருன்னு, ஹிந்துஸ் எல்லாம் கல்கி வந்து காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டும் நம்புறாங்க. நேர்மையான உள்ளங்களை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் தர்மம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த தர்மம் பண்ணவங்களெல்லாம் பார்க்கவே முடியாது. நேர்மையான உள்ளங்கள் இருக்காது. எங்க பார்த்தாலும் வஞ்சகமும் பரமபக்தியும் உள்ள உள்ளங்கள் தான் இருக்கும். ஆலயங்கள்ல சரி மடாலயங்கள்ல சரி வழிபாடுகள் இல்லாம போகும். ஆலயங்கள்லாம் வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கும், ஆனா அந்த டைம்ல எல்லாம் எல்லாமே பூட்டி போட்டிருப்பாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் 2025 உலகம் அழிய போகுதுன்னு, 2025 ஒரு பெரிய சூரிய புயல் தாக்க போகுதுன்னு, எர்த்த தாக்க போகுதுன்னு அறிவியலாளர்கள் ஒரு பக்கம் சொல்லுறாங்க. அந்த புயல் ரொம்பவே பயங்கரமா இருக்கணும், ரொம்பவே கொடுமையா இருக்கணும், அது ரொம்பவே இருட்டாவும் இருக்கும், இது வெளியே வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு சயின்ஸ் ஒரு பக்கம் சொல்லுது. இது நாசால இருந்து சொல்லுறாங்க. அந்த solar strom எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அது ரொம்பவே பயங்கரமா இருக்கும். சோலார்ல நடக்கக்கூடிய அது விஷயம். ஸோ அந்த solar strom ஒரே டைம்ல எர்த்தை எப்படி தாக்கும், சோலார் ஸ்ட்ரோம்னா என்ன அப்படின்னு இன்னமும் நிறைய மக்களுக்கு இந்த சோலார் ஸ்ட்ரோம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. சோலார் ஸ்ட்ரோம்னா என்ன, அது எப்படி ஒரே டைம்ல பூமியை தாக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சோலார் ஸ்ட்ரோம்னா ஒரு சும்மா ஒரு ஸ்டோரி சொல்றேன், அந்த ஸ்டோரிய கேளுங்க.
கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க கெஸ் பண்ணி பாருங்க. ஸோ நீங்க நைட்டு ஃபோன் ரொம்ப நேரமா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நைட் ரொம்ப நேரமா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு, சரி ஃபோன் வந்து உங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது, சரி நைட்டு தூங்கிடலாம், இங்க நம்ம காலையில ஸ்கூலுக்கு போகணும் காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா சார்ஜர்ல போனை போடுறீங்க. சரி நைட்டு காலையில நேரம் எழும்பணும்னு சொல்லிட்டு அலாரமும் செட் பண்றீங்க. ஒரு அலாரம் செட் பண்ணிட்டு போனை சார்ஜர்ல போட்டுட்டு நீங்க அழகா கடந்து உறங்குறீங்க, நல்லா தூங்குறீங்க. சரி நீங்க தூங்கியாச்சு. ஸோ நைட்டு ஒரு 2 மணி 3 மணிக்கு திடீர்னு உங்க மொபைல்ல ஒரு வெளிச்சம், என்ன வெளிச்சம் தெரியல, திடீர்னு உங்க அலாரமும் இல்ல, சார்ஜர் ஃபுல் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா போறோம்ல அதுவும் இல்ல, திடீர்னு ஒரு வெளிச்சம் வருது உங்க மொபைல்ல. ஸோ உடனே அறக்க சட்டுன்னு நீங்க எழுதி என்னடா இது திடீர்னு ஒரு வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்க எழுப்பி பாக்குறீங்க. என்னடா இது ஒரு வெளிச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்க.
ஐயோ விடிஞ்சதுன்னு சொல்லிட்டு உங்க மொபைல் ஆன் பண்ணி பாக்குறீங்க. மொபைல் ஆன் ஆகல, சுவிட்ச் ஆஃப் ஆகி பெட்லயே கிடக்குது. உடனே என்ன பண்றீங்கன்னா டிவி ஆன் பண்ணி பாக்குறீங்க, டிவியும் ஒர்க் ஆகல. உடனே ஃபேன் ஆன் பண்றீங்க, ஏசி ஆன் பண்றீங்க, எல்லாத்தையுமே ஆன் பண்றீங்க, எதுவுமே ஒர்க் ஆகல. சுத்தமா உங்க வீட்டுல உள்ள எலக்ட்ரிசிட்டி எதுவுமே ஒர்க் ஆகல. ஸோ உங்க உடம்பு எல்லாமே வேர்க்க ஆரம்பிக்குது, வேர்த்து கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ ஒரு நம்மளால ஒரு 5 நிமிஷம் ஏசியோ ஃபேனோ இல்லாம இருக்கவே முடியாது வீட்டிலலாம். அதுவும் வெயில் டைம்ல, குறிப்பா சொல்லப்போனா வெயில் டைம்லலாம் ஏசியோ ஃபேனோ இல்லாம வீட்டில் கூட எங்கேயுமே இருக்க முடியாது. அந்த நிலைமையில உங்களுக்கு எல்லாமே வேர்த்து கொட்ட ஆரம்பிக்குது, அப்படியே சொட்டாக ஆரம்பிக்குது. உங்க காலு கை எல்லாமே நடு நடுங்குது. உடனே என்ன பண்றீங்கன்னா ஜன்னலை திறந்து வெளியில வர ஆரம்பிக்கிறீங்க. வெளியில வந்து பாக்குறீங்க, உங்களை மாதிரியே எல்லாருமே பாதியில நிற்பாங்க. ஸ்கூலு காலேஜ் எங்கேயுமே போக முடியாது. ரீசன் என்னன்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு வெளிச்சம் தான் ரீசன், ஒரே ஒரு ரீசன். ஸோ சூரியன்ல இருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சுன்னா உங்க வீட்டில் மட்டும் இல்லை, உங்க ஆப்போசிட் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயும் வெளிச்சங்கிறது கட் ஆயிரும். ஸோ சூரியன்ல வந்து நீங்க கலர் கலர் லைட்டை பார்க்கலாம். இதுதான் ஹிஸ்டரியில கேரிங்டன் ஈவெண்ட்னு கூட சொல்லுவாங்க. ஸோ சூரியன்ல இருந்து ரோம் வந்துச்சுன்னா உங்க வீட்டில் மட்டும் இல்லை, உங்க ஆப்போசிட் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லையும் வெளிச்சங்கிறது கட்டாயிரும். வெளிச்சத்தை எதிர்பார்க்கவே நம்ம வீட்டில எல்லாம் கொஞ்ச நேரம் இன்டர்நெட் எதுவுமே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. மொபைல் எதுவுமே ஒர்க் ஆகலைன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. நாம நிறைய சேட்டலைட் வானத்துக்கு அனுப்புவோம். ஸோ நிறைய சேட்டலைட், இந்தியா ஒரு பக்கம் சேட்டலைட் அனுப்புவோம், அதர் கண்ட்ரிஸ் ஒரு பக்கம் சேட்டலைட்டை அனுப்புவோம். ஆளுக்கு ஆளுக்கு போட்டி போட்டுட்டு நாம சேட்டலைட்டை அனுப்புவோம். இது எல்லாமே ஸ்பேஸ் டெப்ரிஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து இந்த சேட்டலைட், நாம அனுப்பக்கூடிய சேட்டலைட் எல்லாமே ஒரு இடத்துல போய் சேரும். இது எல்லாமே ஸ்பேஸ் டெப்ரிஸ். வானத்திலிருந்து ஏதாவது ஒரு ஸ்டோம் கிளம்பி இருந்துன்னா, எர்த்தை நோக்கி ஸ்டோம் கிளம்பிச்சு அப்படின்னா இந்த ஸ்பேஸ் டெப்ரிஸ் எல்லாமே மேலே இருந்து கட்டடம் இடிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக விழ ஆரம்பிக்கும். நம்மளை நோக்கி வந்து ஃபாஸ்ட்டாக விழ ஆரம்பிக்கும். எர்த்தை நோக்கி ஃபாஸ்ட்டாக விழும். ஸோ நம்மளை நோக்கி தான் அந்த ஸ்பேஸ் டெப்ரிஸ் எல்லாமே விழும். ஒரு கட்டடம் இடிஞ்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு விழும். ஸோ ரிச்சர்ட் 1859ல ஈவெண்ட்னும் கண்டுபிடிச்சிருக்காரு, அப்சர்வ் பண்ணியிருக்காரு. நம்ம பூமியில நிலநடுக்கம், சுனாமின்னு நிறைய அப்பப்போ வந்து போகும், அப்படிதானே? ஆனா கோவிட்-19ல மட்டும் நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம். எப்படி மேனேஜ் பண்ணணும்னு பார்த்தீங்களா? அந்த கோவிட்-19ல மட்டும் நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம். ஸோ 140 வருஷத்துக்கு முன்னாடி அப்சர்வ் பண்ணியிருக்காரு ரிச்சர்ட். வந்து அப்சர்வ் பண்ணாருன்னா கேரிங்டன் ஈவனை அப்சர்வ் பண்ணிடுறாரு, பார்க்குறாரு, டெலஸ்கோப் மூலியமா பார்க்குறாரு. வானத்துல சும்மாலாம் நிலவுலலாம் பார்க்க முடியாது, டெலஸ்கோப் வச்சு ரிச்சர்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஒரு ஒளியை அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த ஒளி தான், அந்த வெளிச்சம் தான் நம்ம பூமியை நோக்கி கிளம்பி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அந்த டைம்ல வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து கேரிங்டன் ஈவெண்ட் அப்படின்னும் நம்ம சொல்றோம். பாவம் ரிச்சர்ட் அந்த வெளிச்சத்தை பார்த்து கன்ஃபியூசன் ஆகுறாரு. கன்ஃபியூசன் ஆகி அந்த நேரத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னா, பூமியை நோக்கி ஒரு ஸ்ட்ரோம்ஸ் கிளம்பி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் அப்சர்வ் பண்றாரு. இதை தான் கேரிங்டன் ஈவெண்ட்னும், இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரோம்ஸும் 17,000 ஆட்டோ பம்ப் அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னும், அதுவும் நிலவுல நிறைய பிளாக் ஸ்பாட் இருக்குன்னு ரிச்சர்ட் அப்சர்வ் பண்றாரு. இப்படி ஒரு பக்கம் நூல்களும் சரி சயின்ஸும் சரி மாற மாற நம்ம கன்ஃபியூசன் பண்ண வைக்குது. நிறைய நூல்களும் சரி, குரான்களும் சரி, இந்த மாதிரி சயின்ஸ் தகவல்களும் சரி, நிறையவே நம்ம வந்து நம்மளை குழப்புது, கன்ஃபியூசன் பண்ண வைக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். நாம இந்த பூமியில பிறந்து வாழப்போவது இன்னும் கொஞ்ச நாள் தான். விடிஞ்சா என்ன நடக்கும்னு கூட யாராலையும் சொல்லவே முடியாது. இந்த நேரத்தில் நீங்க ஈகோங்கிறத தூக்கி வீசிடுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்து வாழுங்க. நம்ம வாழப்போவது இன்னும் கொஞ்ச நாள் தான், எத்தனை நாளுன்னு கூட சொல்ல முடியாது. விடிஞ்சா என்ன நடக்கும்னு கூட சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஏன் ஏதாவது ஒரு நோய் வரலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். கண்ணிமைக்கும் நேரத்துல கூட என்ன வேணாலும் நடக்கலாம் இந்த உலகத்துல. ஸோ நம்ம வாழ போறது கொஞ்ச நாள் தான். இந்த நேரத்துல குடியை விட்டுருங்க, மது போதைகளுக்கு அடிமையாகாதுங்க, கொலை கொள்ளைன்னு போகிறத விட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா உலகத்துல? ஒருவேளை உணவு உண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க, கை கால் இழந்து கஷ்டப்படுறாங்க. நமக்கு கடவுள் நல்ல கை கால் உடல் உள்ள சுகம் எல்லாமே கொடுத்துருக்காரு. நமக்கு கொடுத்ததை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவோம். இயலாதவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து உதவி பண்ணுவோம். தான தர்மம் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. இயலாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை ரொம்ப வேண்டாம், இருக்கிறதுல கொஞ்சம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்து வாழுங்க. நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல கருத்தோடி நான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் போடுறேன். So thank you, thanks for வாட்சிங். Thank you, bye bye, see you, I love you. சேஃபாக இருங்க, பபாய்.